இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தடுப்பூசி போடப்பட்ட 3 மாத குழந்தை உயிரிழப்பு, பெற்றோர் உறவினர்கள் சாலை மறியல், நெட்டப்பாக்கத்தில் பரபரப்பு. போலி மருந்து தயாரித்த தொழிற்சாலையின் தலைமை அலுவலகத்திற்கு சீல், சிபிசிஐடி போலீசார் அதிரடி. 9ஆம் தேதி விஜய் பங்கேற்கும் பொதுக்கூட்டம், முழுவீச்சில் நடைபெறும் பணிகள். puducherry நெட்டப்பாக்கம் பகுதியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி போடப்பட்ட 3 மாத குழந்தை உயிரிழந்ததை அடுத்து அப்பகுதியில் சாலை மறியல் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட ஏரிக்கரை புது காலனி பகுதியை அருண் நதியா தம்பதியினர். இவர்களுக்கு கடந்த 3 மாதங்களுக்கு அனுஷ் என்ற ஆண் குழந்தை பிறந்தது. அதனைத் தொடர்ந்து கடந்த 4ஆம் தேதி நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் குழந்தைக்கு தடுப்பூசி போடப்பட்டது. தொடர்ந்து அன்று முதல் குழந்தை சோர்வாகவும் காய்ச்சலுடன் இருந்துள்ளது. மீண்டும் அதே மருத்துவமனையில் குழந்தையை பெற்றோர்கள் சிகிச்சைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அப்போது அங்கு மருத்துவர் இல்லை என தெரிகிறது. மேலும் பணியில் இருந்த செவிலியர்கள் உரிய சிகிச்சை அளிக்காமல் இது தடுப்பூசி போட்டால் வரக்கூடிய சாதாரண காய்ச்சல் என கூறி திருப்பி அனுப்பியுள்ளனர். இந்நிலையில் நேற்று இரவு குழந்தை திடீரென இறந்துவிட்டது. அதனைத் தொடர்ந்து குழந்தைக்கு உரிய சிகிச்சை அளிக்காததை கண்டித்தும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள் பணியில் இல்லாததை கண்டித்தும் குழந்தையின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் நெட்டப்பாக்கம் puducherry சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதனை ஏற்க மறுத்த அவர்கள் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கிராமப்புற பகுதியான நெட்டப்பாக்கம் பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள் பணியில் இல்லாத காரணத்தால் இதுபோன்ற உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும், ஏற்கனவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இதே போன்று 2 குழந்தைகள் உரிய சிகிச்சை கிடைக்காமல் உயிரிழந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டிய அப்பகுதி மக்கள் இது குறித்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரிடம் மற்றும் அரசு அதிகாரியிடமும் பலமுறை முறையிட்டும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவிக்கின்றனர். புதுச்சேரியில் வரும் 9ஆம் தேதி தவெக சார்பில் அக்கட்சியின் தலைவர் விஜய் கலந்து கொள்ள உள்ள மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் பூஜை செய்து ஒப்பந்ததாரர் பணிகளை தொடங்கியுள்ளன. கரூர் சம்பவத்திற்கு பின்னர் தவெக தலைவர் விஜய் வரும் 9ஆம் தேதி புதுச்சேரியில் உள்ள உப்பளம் துறைமுக வளாகத்தில் மைதானத்தில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவுள்ளார். இந்நிலையில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறவுள்ள உப்பளம் மைதானத்தில் மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்தும் வகையில் பேரிகார்டுகள் அமைக்கும் பணியினை ஒப்பந்ததாரர்கள் பூஜை செய்து தொடங்கியுள்ளனர். மேலும் கடந்த சில தினங்களாக பெய்த மழையின் காரணமாக துறைமுக மைதானத்தில் தேங்கியுள்ள மழைநீரை வெளியேற்றும் பணி, மைதானத்தை சமப்படுத்தும் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. இதனிடையே கரூர் சம்பவத்திற்கு பின்னர் புதுச்சேரியில் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தவுள்ளதால் 10,000 நபர்களுக்கு QR code மூலம் கூட்டத்தில் கலந்து கொள்ள போலீசார் அனுமதித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
புதுச்சேரியில் போலி மாத்திரை தயாரிக்கும் தொழிற்சாலையின் தலைமை அலுவலகத்திற்கு சென்ற சிபிசிஐடி போலீசார் அங்கு பணிபுரிந்து வந்த அனைவரையும் வெளியேற்றி அங்கிருந்த கணினி, ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்டவை பறிமுதல் செய்து அலுவலகத்திற்கு சீல் வைத்தனர். புதுச்சேரியிலிருந்து பிரபல மருந்து நிறுவனம் சன் பார்மசி பெயரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்வதாக சிபிசிஐடி போலீசாருக்கு கிடைத்த புகாரின் பேரில் அவர்கள் வழக்கு பதிவு செய்து மருந்துகளை மொத்தமாக விற்பனை செய்து வந்த சீர்காழியை சேர்ந்த ராணா மற்றும் காரைக்குடியை சேர்ந்த மெய்யப்பன் ஆகிய இருவரையும் கடந்த நவம்பர் மாதம் கைது செய்து விசாரணை செய்ததில் puducherry ரெட்டியார்பாளையம் பகுதியில் குடியிருக்கும் மதுரையை சேர்ந்த ராஜா என்பவருக்கு சொந்தமான மேட்டுப்பாளையம் பகுதியில் இயங்கி வந்த போலி மருந்து தொழிற்சாலையில் சோதனை செய்து அங்கிருந்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான மருந்து மாத்திரைகள் மற்றும் அதனை தயாரிக்கும் இயந்திரங்களை நவம்பர் 26ஆம் தேதி பறிமுதல் செய்து போலி தொழிற்சாலை 3 குடோன்களுக்கு சீல் வைத்தன. இந்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. தொடர்ந்து நேற்று முன்தினம் நகர பகுதியில் உள்ள செட்டித்தெருவில் இயங்கி வந்த போலி தொழிற்சாலையின் தலைமை அலுவலகத்தில் சிபிசிஐடி போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது அங்கிருந்த மருந்து பொருட்களின் மாதிரிகளை பறிமுதல் செய்து சென்னையில் உள்ள மத்திய அரசின் மருந்து தர கட்டுப்பாட்டு ஆய்வகத்திற்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் இன்று மீண்டும் போலி தொழிற்சாலையின் தலைமை அலுவலகத்திற்கு வந்த சிபிசிஐடி போலீசார் அங்கு பணிபுரிந்து வந்தவர்களை வெளியேற்றி அங்கிருந்த கணினிகள், ஹார்டிஸ்க் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து எடுத்து சென்றனர். தொடர்ந்து போலி மருந்து தலைமை அலுவலகத்திற்கு மருந்து கட்டுப்பாட்டு ஆய்வாளர் கீர்த்தனா, சிபிசிஐடி ஆய்வாளர் பாபுஜி ஆகியோர் சீல் வைத்தனர். மேலும் போலி தொழிற்சாலை உரிமையாளர் ராஜா நீதிமன்றத்தின் முன் ஜாமீன் பெற்றுள்ள நிலையில் அதனை ரத்து செய்யுமாறு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளதாக சிபிசிஐடி போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். புதியவர்கள் ஒன்று சேர்ந்தால் நல்லது நடக்கும் என்ற நோக்கில் விஜயுடன் கூட்டணி சேர நாங்கள் ஒரு முன்னெடுப்பை எடுக்கிறோம். எங்களுடன் கூட்டணி சேர அவர்களும் விரும்பினால் அது நடக்கும் என சமூக சேவகர் ஜோ சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். மேலும் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தமிழக அரசு நீதிமன்றத்தை பின்பற்ற வேண்டும், ஆனால் அதை மீறி செய்வது அநியாயமான ஒன்று எனவும் அவர் கருத்து தெரிவித்துள்ளார். puducherry மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தவளக்குப்பம் பகுதியில் தேசிய மக்கள் மன்றத்தை சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ரிப்பன் வெற்றி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் 1000க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார். நிகழ்ச்சியில் உழவர்கரை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் உள்ளிட்ட 2000க்கும் மேற்பட்ட தேசிய மக்கள் மன்றத்தினர் பங்கேற்றனர். முன்னதாக தேசிய மக்கள் மன்றத்தை திறக்க வந்த சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை 500க்கும் மேற்பட்ட மக்கள் மன்ற நிர்வாகிகள் தவளக்குப்பம் சந்திப்பிலிருந்து மக்கள் மன்றம் வரை இருசக்கர வாகன பேரணியாக அழைத்து வந்து கிரெயின் மூலம் ராட்சத மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின், புதுச்சேரியில் இந்த மாத இறுதிக்குள் 30 தேசிய மக்கள் மன்றங்கள் திறக்கப்படும் எனவும் மன்றங்களை திறப்பதில் அரசு பல இடையூறுகளை கொடுத்து வருவதாகவும் கூறினார். தொடர்ந்து சமூக வலைதளங்களில் தாங்கள் ஆரம்பிக்க உள்ள புதிய கட்சியின் பெயர் ஒன்று பரவி வருவது குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அவர், எங்கள் கட்சி மீது எங்களுக்கு இருக்கும் ஆர்வத்தை விட மற்றவர்கள்தான் மிகவும் ஆர்வமாக இருக்கிறார்கள் என்றும் கட்சி பெயர் குறித்து அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும், விரைவில் கட்சி பெயர் அறிவிக்கப்படும் என கூறினார். தொடர்ந்து தவெகவுடன் கூட்டணி குறித்து பேசிய அவர், நாங்களும் புதிய கட்சி, அவர்களும் புதிய கட்சி, புதியவர்கள் ஒன்று சேர்ந்தால் நல்லது நடக்கும் என்ற நோக்கில் விஜயுடன் கூட்டணி சேர நாங்கள் ஒரு முன்னெடுப்பை எடுக்கிறோம். எங்களுடன் கூட்டணி சேர அவர்களும் விரும்பினால் அது நடக்கும். தவெகவுடன் கூட்டணி விவகாரத்தில் ஆதவ் அர்ஜுன் என்ன செய்தாலும் கட்சித் தலைவர் விஜய்தான் முடிவுகளை எடுப்பார். தற்போதைய சூழ்நிலையில் தமிழகத்தை விட்டுவிட்டு புதுச்சேரியில்தான் ஆதவ் அர்ஜுனும் புஸ்ஸி ஆனந்தும் அதிக நேரத்தை செலவிடுகிறார்கள். இப்படி இருந்தால் அங்கு கோட்டையை விட்டுவிடப் போகிறார்கள். அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். இங்கு ரோட் ஷோ நடத்த வேண்டும் என கேட்கிறார். அவர்களுக்கு ஏதேனும் காமன் சென்ஸ் இருக்கிறதா? அறிவுள்ள யாரும் இப்படி செய்ய மாட்டார்கள். இங்கு எல்லாமே ஓபன் டிரைனேஜ் சிஸ்டம். ஏற்கனவே கரூர் சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்திய நிலையில் அவர்கள் அனைவரும் ஊரை விட்டு ஓடினார்கள். அப்படி இருக்கும் நிலையில் இன்று இங்கு ரோட் ஷோ தேவையா என அவர்கள் சிந்திக்க வேண்டும் என கூறினார்.
மாதிரி ஒரு கேள்விக்குறியாக இருந்ததுன்னு இவங்க ஏதோ டைம் பாஸ் பண்ண வந்துட்டு இருக்காங்க, இவங்க உண்மையாகவே சீரியஸ் அரசியல் பண்ணலன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதுக்குரிய நேரம் வரும்போது நான் கண்டிப்பாக சீக்கிரம் லான்ச் பண்ணிடுவோம். அது கண்டிப்பாக அந்த நேரம் வரும்போது நாங்கள் பேர், அதோட கொள்கை எல்லாத்தையும் நாங்கள் தெரிவிப்போம்.
நீங்க அரசியல் கட்சியாக மாறின பிறகு பாஜக கூட நீங்க சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சில
இல்லைங்க, அதான் எதிர்கட்சிக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லணும், அதுக்காக அவங்க கிளப்புற விஷயங்கள். நம்ம வந்து மக்களுக்கு அதே மாதிரி ஏதோ பிஜேபியோட பி டீம்னு சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க. நம்ம யாரோட பி டீமோ ஏ டீமோ இருக்க தேவையில்ல, மக்களோட டீமாக மக்களுக்கு தேவையான விஷயத்த நம்ம செஞ்சாலே மக்கள் அதுக்குரிய நடவடிக்கை எடுப்பாங்க, அதுக்குரிய பாசத்தை காட்டுவாங்க. அவங்க தேர்ந்தெடுக்கட்டும் யாரை கொண்டு வரணும்னு அன்னைக்கு முடிவு பண்ணட்டும். இது வந்து தேவையில்லாம அலிகேஷன் சொல்லி அதை மக்களோட பயத்தை தான் அது வெளிப்படுத்துது.
பாஜக கூட்டணி இருக்காது. அப்ப எப்போதுமே
இப்போதைக்கு அந்த மாதிரி எந்த ஒரு முடிவும் இல்லை.
லட்சிய ஜனநாயக கட்சின்றத கன்ஃபார்மா அந்த கட்சி பேர்ல தான் நீங்க கட்சி தொடங்க.
அதான் இல்லை, நான் அதை பேரை நான் வந்து கண்டிப்பாக நான் கூடிய விரைவில் நான் சொல்லுவேன்.
இந்த எஸ்ஐஆர் திருத்தத்துக்கு பிறகு வந்து புதுச்சேரியில கிட்டத்தட்ட 40,000 வாக்குகள் குறையும் அப்படிங்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, உண்மையாக இப்போ என்னென்னா போலி வாக்கு வந்து இருக்கக்கூடாது. அது யாராக இருந்தாலும் அதை தடுக்கப்படும். ஏன்னா நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க, நிறைய பேர் இங்கேருந்து குடிமாறி போயிருப்பாங்க, இல்லை புதுசாக குடி வந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் லிஸ்ட்டு வந்து செக் பண்ணிவிட்டு அது உண்மையாக இருக்கவங்கள வச்சுக்கணும், இல்லாதவங்கள எடுக்கணும். இதை போய் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறதுல ஒரு நான் இல்லை. இப்போ ஏர்போர்ட்டில் போகிறோம், ஒரு செக்கிங் பண்ணுறாங்க, போலீஸ் எப்படி என்னை வந்து செக் பண்ண முடியும், நான் அந்த குடிமகன் தானே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கணும். அது சில ப்ரொசீஜர் இருக்குது, அதை வெரிஃபை பண்ணுறாங்க. வெரிஃபை பண்ணுறதை போய் நம்ம தப்புன்னு எடுத்துக்க முடியாது. 40,000 ஓட்டு, ஏன்னா இது கள்ள ஓட்டுக்காக திட்டப்படுற இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் தெரியும். ஒன்றும் இல்லை, இப்போ ரீசெண்டாக கூட மருத்துவத்தில் வந்து ஊழல் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா 2 பேத்துக்கு ஆல்ரெடி பெயில் கிடச்சிருச்சு. இந்த மாதிரி இப்படியே நீங்கள் அரெஸ்ட் பண்ணுற அக்யூஸ் நம்பர் 2 and 3 இந்த மாதிரி ஆள்லாம் நீங்கள் ஈஸியாக பெயில் கொடுத்துட்டீங்கன்னா எப்படி அவங்க முன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க? அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் போது இதெல்லாம் வந்து சரிப்படுத்தணும். அதுங்கிறது ஆதரிக்கிறதை விட அது உண்மை நம்ம இப்போதைக்கு தேவை அது.
விளம்பர சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத பாரம்பரிய உணவுகளை சமைக்கும் கருவி மாணவனின் கண்டுபிடிப்பை பாராட்டிய முதலமைச்சர் ரங்கசாமி. இளைய தலைமுறையின் புதுமை கண்டுபிடிப்பாளர்களை ஒருங்கிணைக்கும் கேட்டலிஸ்ட் இன்னோவேஷன் அமைப்பின் தலைவரும் அமலோற்பவம் மேல்நிலைப் பள்ளி கணினி அறிவியல் பிரிவு மாணவருமான சாத்விக் கார்த்திகேயன் தனது புதுமை கண்டுபிடிப்புகளை அறிமுகப்படுத்தியுள்ளார். சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத பாரம்பரிய உணவுகளை சமைக்கும் கருவி ஆகியவற்றை கண்டுபிடித்துள்ளார். இந்த மாணவர் இன்று தனது கண்டுபிடிப்புகளுடன் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு ஆகியோர் முன்னிலையில் அறிமுகப்படுத்தி செயல் விளக்கம் அளித்து வாழ்த்துக்களை பெற்றார்.
இப்போ வந்து நீங்கள் தம் பிரியாணின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நீங்கள் சார்கோல் போடணும், அது சுற்றுச்சூழலை பாதிக்கும். இப்போ நான் கண்டுபிடிச்சது வந்து வீட்டிலே செய்கிற மாதிரி டொமஸ்டிக் பர்பஸுக்கும் commercial, both domestic and commercial பர்பஸ்க்கும் use பண்ணிக்கலாம். சுற்றுச்சூழலையும் மாசுபடுத்தாது. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று மெடிக்கல், உடல் வலியை போக்குறதுக்கு, முதியோர்களுக்கு, உடம்பு முடியாதவங்களுக்கு, அவங்களுக்குலாம் இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நீங்கள் சோஃபாவில் இல்லை வாலில் எங்கே வேணாலும், இப்போ பெரிய பெரிய மிஷின்லாம் தூக்கிட்டு போக முடியாது, ஆனால் இது வந்து கையிலே தூக்கிட்டு போகிற மாதிரி வரும்.
மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் மேற்கு மாநில அமமுக தலைமை கழக அலுவலகத்தில் மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு puducherry மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மேற்கு மாநில தலைமை அலுவலகத்தில் அம்மாவின் திருவுருவப்படத்திற்கு அமமுக மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அமமுக நிர்வாகிகள் Senthil, Kamatchi, Raghupathi, Kandiban, Ramachandran, Kaliyamoorthy, Kannadasan, Purushothaman, R K. Raja, doctor Silambarasan, Kannan என்கிற ராமச்சந்திரன், சிவகுமார், முருகன், முனியன், திருபுவனை பாலாஜி, அண்ணாமலை, மோகன், சதீஷ், ராம்பாபு, விஜய் உட்பட மாநில கழக நிர்வாகிகள், தொகுதி கழக செயலாளர்கள், மாநில பிற அணி செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கழக பொதுச் செயலாளர் அவர்களின் தலைமையில் சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அம்மா அவர்களின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். puducherry தேசிய மக்கள் மன்ற நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் திருபுவனை தொகுதி தேசிய மக்கள் மன்றத்தின் சார்பில் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 69வது நினைவு தினம் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் அனுஷ்டிக்கப்பட்டது. மதகட்டிப்பட்டில் உள்ள தேசிய மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி அலுவலகத்தில் நடந்த நினைவு தின நிகழ்ச்சிக்கு தேசிய மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல், பொருளாளர் கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் தேசிய மக்கள் மன்ற தொகுதி துணைத் தலைவர் விஜய் அருள்மணி, மகளிர் அணி நிர்வாகிகள் ராஜகாந்தி, கலியுகராணி, மஞ்சு தேவி மற்றும் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து நல்லூர், கலித்தீர்த்தால் குப்பம், டிபிஜி நகர், திருபுவனை பெரியபேட், திருபுவனை மேம்பாலம் 4 முனை சந்திப்பு பேருந்து நிலையம் ஆகிய இடங்களில் அம்பேத்கர் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கினார். தொடர்ந்து திருவண்டார்கோவில் இந்திய உணவு கிடங்கு வளாகத்தில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் தேசிய மக்கள் மன்ற நிர்வாகிகள், தொண்டர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 69வது ஆண்டு நினைவு தினம் ஊசுடு தொகுதி பாஜக சார்பாக மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி அனுசரிக்கப்பட்டது. டிசம்பர் 6ஆம் தேதி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக ஊசுடு சட்டமன்ற தொகுதி பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் சாஜே சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தொண்டமாநத்தம், கரசூர், துத்திப்பட்டு ஆகிய பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கரின் சிலைக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் தற்போது ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் 5 இடங்களில் டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு சுமார் 2 கோடி மதிப்பீட்டில் பல்வேறு வசதிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் முயற்சியில் அரசிடம் நிதி பெற்று நிறுவப்பட்டு வருகிறது. தற்போது முதற்கட்டமாக கரசூர் பகுதியில் ரூபாய் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக படிக்கட்டு இல்லாமல் இயங்கி வந்த கரசூர் அம்பேத்கர் சிலைக்கு இரும்பு படிக்கட்டுகள் போடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் சமூக சேவகர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, பாஜக பிரமுகர்கள் ஏழுமலை, ஜெகன், அஜித், சிலம்பரசன், கலகமணி, தமிழ், கனகலிங்கம், மணிமாறன் உட்பட முக்கிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்த ஊரக சமுதாய கல்லூரியில் காலாப்பட்டு சுகாதாரம் மற்றும் நலவாழ்வு மையம், நேஷனல் ஓரல் ஹெல்த் புரோகிராம், தேசிய வாய் சுகாதார திட்டம், தேசிய புகையிலை கட்டுப்பாட்டு திட்டம் மற்றும் புகையிலை இல்லா இளைஞர் நல பிரச்சாரம் சிறப்பு வகுப்பு நடைபெற்றது. போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து இந்த சிறப்பு விழிப்புணர்வு வகுப்பில் பல்வேறு தொழிற்கல்வி பயிலும் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். முன்னதாக போதைப் பொருள் விழிப்புணர்வு சம்பந்தமாக பல்வேறு தலைப்புகளின் கீழ் ஓவியப் போட்டி நடைபெற்றது. சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரி மாணவ மாணவிகள் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஓவியங்கள் வரைந்தனர். இதில் பியூட்டிஷியன் பிரிவு மாணவி ஜோதி லட்சுமி முதலிடம் பிடித்தார். டெய்லரிங் பிரிவில் படிக்கும் மாணவி மாலா இரண்டாம் இடம் பிடித்தார். கிராபிக்ஸ் டிசைனிங் பிரிவில் படிக்கும் மாணவன் கேசவ பிரிவன் மூன்றாம் இடம் பிடித்தார். போட்டியில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகள் உட்பட போட்டியில் பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. காலாப்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பல் மருத்துவர் டாக்டர் வினோதினி, டாக்டர் ரித்து, சுகாதார ஆய்வாளர் மதிவாணன், ANM Thirupama, dental உதவியாளர் உமா சங்கரி, களப்பணியாளர் ஆனந்தன் லோபாஸ் ஆகியோர் சிறப்பு விழிப்புணர்வு சிறப்பாக வகுப்பை மிக சிறப்பாக நடத்தினர். Doctor Vinodhini anaemia, hyper tension உட்பட பல்வேறு தலைப்புகளில் பாடம் நடத்தினார். டாக்டர் ரித்து பல் பாதுகாப்பு குறித்து சிறப்பு விழிப்புணர்வு வகுப்பு நடத்தினார். மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடல் மற்றும் அவர்களது சந்தேகங்களை உடனுக்குடன் நிவர்த்தி செய்ததுடன் மருத்துவர்கள் தங்களது பணிக்கால அனுபவத்தையும் எடுத்துரைத்தனர். கல்லூரி முதன்மை செயல்பாட்டு அதிகாரி ஸ்ரீராம் சுப்பிரமணியன் மற்றும் மேலாளர் ஸ்ரீவித்யா ஸ்ரீராம் சிறப்பு வகுப்பை சிறப்பாக நடத்திய டாக்டர் குழுவினர் அனைவருக்கும் கல்லூரி சார்பாக நினைவு பரிசு வழங்கி பாராட்டினர். வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய மாட வீதியை பௌர்ணமி விழா குழுவினர் 137வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாட வீதியை பௌர்ணமி விழா குழுவினர் 137வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். பௌர்ணமி முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் பங்கேற்கும் பக்தர்கள் பலர் திருமணம், குழந்தை வரம், சுகப்பிரசவம், கல்வி, வேலை வாய்ப்பு, குடும்ப பிரச்சினை தீர வேண்டிக் கொண்டு கலசம் ஏந்தி கோவிலை வலம் வருகின்றனர். அவர்களுக்கு நினைத்த வேண்டுதல் நிறைவேறுகிறது என பக்தர்கள் கூறுகின்றனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாட வீதியை வலம் வந்து தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன், சிவாச்சாரியார், செம்மனேரி பரமநாதன், சிவகுமார், ஆறுமுகம், திருஞான சம்பந்தம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழா குழுவினர் செய்திருந்தனர். puducherry குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோகா மாயா லலிதாம்பிகை ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஆலயத்தில் கார்த்திகை மாத பௌர்ணமி முன்னிட்டு அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர். puducherry குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகா மாயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமி முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகா யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகா மாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து யாக சாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட உற்சவருக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து சிவப்பு பட்டில் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகைகளுக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்பகனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரிகள் மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். puducherry முத்தியால்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ முத்துரட்சக மாரியம்மன் திருக்கோவில் எழுந்தருளியுள்ள ஐயப்ப சுவாமிக்கு 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. puducherry முத்தியால்பேட்டை காந்தி வீதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ முத்துரட்சக மாரியம்மன் திருக்கோவில். திருக்கோவிலில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜையில் ஐயப்பன் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து வேத மந்திரங்கள் ஓத பெண்கள் அனைவரும் திருவிளக்கு பூஜை செய்து உலக மக்கள் நோய் நொடியின்றி நலமாக வாழவும் செல்வம் செழிப்பு பெருகவும் வேண்டி பூஜை செய்தனர். தொடர்ந்து திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மாங்கல்யம் பிரசாதமாக வழங்கப்பட்டது.
தாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம். கற்பூரத்தை அப்படியே பக்கத்துல வச்சுட்டு தொட்டு கும்பிட்டேங்க. மின் பக்கம் கூட வச்சுங்க கற்பூரத்தை தொட்டு கும்பிட்டுங்க. பகவதி ஐயப்ப சுவாமிக்கு திருவிளக்கு பூஜை பண்றோம்னா பகவதி சேவை அப்படின்னு பேரு. அந்த பகவதி அம்மனை பிரார்த்தனை பண்ணீங்க. ஓம் வக்ரதுண்ட மகாகாயா கோடி சூரிய தண்டபாணி.
Koodapakkam main road Soundarya golden சிட்டியில் புதிதாக உருவாகியுள்ள சிவ ஆலயமான சின்ன திருக்கைலாயத்தில் கார்த்திகை மாத பௌர்ணமி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் பத்துக்கண்ணு சாலையில் கூடப்பாக்கத்தில் அருள்மிகு மலையரசி அம்மை உடனுரை திருக்கூடல் பாகன் கைலைநாதன் சின்ன திருக்கைலாயமாக எழுந்தருளியிருக்கும் பெரிய கைலாயத்திற்கு செல்ல முடியாதவர்களுக்காகவே சிவபெருமான் இறங்கி வந்து இங்கு சின்ன கைலாயமாக காட்சியளிக்கின்றார். அவருக்கு கார்த்திகை மாத பௌர்ணமி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் காலையிலிருந்தே திருவாசகம் முற்றோதுதல் நடைபெற்றது. மதியம் தொடர் நாடக சாதனை நிகழ்வின் நான்காவது நாடகமாக 63 நாயன்மாரின் நாடகம் வரிசையில் இளையான்குடி மாற நாயனார் நாடகம் நடைபெற்றது. puducherry சமஸ்கார் பாரதியின் முயற்சியால் puducherry ACT படைப்பாளர் குழு முனைவர் லிங்கேஸ்வரன் கதை வசனத்தில் அப்துல் ஷெரீப் அவர்களின் இயக்கம் மற்றும் ஒப்பனையில் பிரமோத் மற்றும் பரமேஸ்வரி மேற்பார்வையில் மேடை நாடக அலங்கார பொருட்கள் சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை வழங்க திருக்குறிப்பு தொண்டர் புராண நாடகம் நடத்தினார். தொடர்ந்து அனைவருக்கும் அருஞ்சுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலையில் சிவ ஆகம விதிப்படி பெண்களை முன்னின்று நடத்தும் அம்மையப்பர் கலச வழிபாடு நடத்தி சாந்தி, சிவ சுமதி மற்றும் சிவ அன்பர்கள் பொதுமக்கள் கைலாயத்திற்கு தங்கள் திருக்கரங்களாலேயே திருக்குட புனித நன்னீரிட்டு செய்தனர். இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு பால், தயிர், இளநீர், சந்தனம், தேன், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை மருந்து திரவியங்களால் அபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சியும் நடைபெற்று தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. திரு சிவஞானியார் சின்ன கைலாய வரலாறு சொற்பொழிவும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் நற்பணி திலகம் அருணாச்சல சுவாமி, சின்ன கைலே சிவஞானியார் ஆலய ஊழியர்கள் மற்றும் கூடப்பாக்கம் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் நிகழ்ச்சியின் நிறைவில் அருள் திருநீர் வழங்கப்பட்டது. மேலும் தகவல் அறிய கூகுளில் ஸ்ரீ கைலாஷ் பாண்டிச்சேரி என்று தேடி தகவல் பெறலாம் என கூறினார். காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தர நாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற கார்த்திகை மாத பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமி முன்னிட்டு பூஜை நடைபெற்றது. இதில் சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் ஆலயத்தின் மேல் கார்த்திகை மாத தீபம் ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அலங்காரங்கள் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி அஷ்ட பைரவர், நவகிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வான ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இவ்விழாவில் கலந்து கொண்ட 5 அதிர்ஷ்டசாலி பக்தர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தடுப்பூசி போடப்பட்ட 3 மாத குழந்தை உயிரிழப்பு, பெற்றோர் உறவினர்கள் சாலை மறியல், நெட்டப்பாக்கத்தில் பரபரப்பு. போலி மருந்து தயாரித்த தொழிற்சாலையின் தலைமை அலுவலகத்திற்கு சீல், CBCID போலீசார் அதிரடி. 9ஆம் தேதி விஜய் பங்கேற்கும் பொதுக்கூட்டம், முழுவீச்சில் நடைபெறும் பணிகள்.